பிரதமர் மோடி வருகையையொட்டி தூத்துக்குடி வானூர்தி நிலையத்தில் பயணிகளுக்கு கட்டுப்பாடுகள் விதிப்பு. பலத்த ஆய்வுக்கு பின்னரே அனுமதி. ராகுல்காந்தி உணர்ந்த வரலாற்று தவறை மு.க.ஸ்டாலின் உணர்வாரா? சாதிவாரி கணக்கெடுப்பின் அவசியத்தை சுட்டிக்காட்டி அன்புமணி கேள்வி. அதிமுக பாஜக கூட்டணி மோசமான நிலைக்கு செல்லுமே தவிர முன்னேற வாய்ப்பில்லை என அமைச்சர் ரகுபதி விமர்சனம். திருவள்ளூர் சிறுமி பாலியல் வன்கொடுமை குற்றவாளியை வேலை செய்யும் உணவகத்துக்கு அழைத்துச் சென்று காவல்துறையினர் விசாரணை. உடுமலை அமராவதி அணையிலிருந்து அதிக அளவில் உபரிநீர் திறக்கப்பட்டுள்ளதால் கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுப்பு. சம வேலைக்கு சம ஊதியம் கோரி பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இடைநிலை ஆசிரியர்கள் உண்ணாநிலை போராட்டம். பெரியகுளம் அருகே நடைபெற்று வரும் தென்னிந்திய அளவிலான கபடி போட்டியில் 120 பள்ளிகளைச் சேர்ந்த 200 அணிகள் பங்கேற்பு. ஆற்காடு அருகே பூங்கொடி என்பவரது வீட்டில் 5 பவுன் தங்க நகை திருட்டு. தலைக்கவசம் அணிந்து வந்த திருடர்களுக்கு காவல்துறை வலைவீச்சு. திருப்பத்தூர் மாவட்டம் வக்கணம்பட்டி பகுதியில் கரடி நடமாடுவதால் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு பொதுமக்களுக்கு வனத்துறை அறிவுறுத்தல். கம்பம் அருகே தோட்டத்தில் பதுங்கியிருந்த 20 அடி நீள மலைப்பாம்பு வனத்துறையினரால் பிடிக்கப்பட்டு காட்டுப்பகுதியில் விடுவிப்பு.